ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டு. ந அயம் த்விஜத்வம் தேவத்வம் ரிஷித்வம் வா சுராத்மஜா பிரீணனாய முகுந்தஸ்ய ந விருத்தம் ந பகுஞாதா ந தானம் ந தபோ நேஜ்யம் ந சௌச்சம் ந விரதானி ச பிரியதே அமலயா பக்த்யா ஹரிரன்யத் விடம்பனம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, அலம் போதும், த்விஜத்வம் உயர்ந்த தகுதியுடைய பக்குவமடைந்த பிராமணராகவோ, தேவத்வம் ஒரு தேவராகவோ, ரிஷித்வம் முனிவராகவோ, வா அல்லது அசுர ஆத்மஜா அசுரர்களின் சந்ததியினரே, பிரீணனாய திருப்திப்படுத்த, முகுந்தஸ்ய பரமபுருஷராகிய முகுந்தனின், ந விருத்தம் நன்னடத்தையல்ல, ந இல்லை, பகுஞதா பரந்த கல்வியோ, ந அல்லது தானம் தானமோ, ந தப தவமில்லை, ந அல்லது இஜ்யா வழிபாடு, ந அல்லது சௌச்சம் சுத்தம், ந விரதானி விரத அனுஷ்டானமும் இல்லை, ச மேலும் பிரியத்தே மகிழ்ச்சி அடைகிறார், அமலையா மாசற்ற பக்தையா பக்தி தொண்டினால், ஹரி பரமபுருஷர், அன்யத் மற்றவை, விடம்பனம் போலி நாடகமே ஆகும். டிரான்ஸ்லேஷன். எனது அருமை தோழர்களே, அசுரகுமாரர்களே, நீங்கள் சிறந்த பிராமணர்களாகவோ தேவர்களாகவோ சிறந்த முனிவர்களாகவோ அல்லது நன்னடத்தையிலும் பரந்த கல்வியிலும் சிறந்தவராகவோ ஆவதன் மூலம் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை மகிழ்விக்க முடியாது. மேலே கூறிய எந்த தகுதியினாலும் பகவானின் மகிழ்ச்சியை தூண்ட முடியாது. அல்லது தான தர்மங்களாலும் தவத்தினாலும் யாகத்தினாலும் தூய்மையினாலும் அல்லது விரதங்களாலும் கூட பகவானை மகிழ்விக்க முடியாது. பகவான் கிருஷ்ணரிடம் ஒருவன் உறுதியான தூய பக்தி கொண்டிருந்தால் மட்டுமே அவர் மகிழ்ச்சியடைகிறார். இதயபூர்வமான பக்தி தொண்டில்லாத அனைத்தும் வெறும் போலி நாடகமே ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எல்லா வழிகளிலும் உண்மையான பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வதன் மூலம் ஒருவனால் பூரணத்துவம் அடைய முடியும் என்று பிரகலாத பிரகலாதர் முடிவாக கூறுகிறார். பிராமணர், தேவர், ரிஷி முதலான பௌதீக உயர்வுகள் பகவத் பிரேமையை விருத்தி செய்து கொள்வதற்கு காரணங்கள் அல்ல. ஆனால் ஒருவன் பகவத் சேவையில் மனப்பூர்வமாக ஈடுபடுவானாயின் அவனுடைய கிருஷ்ண உணர்வு முழுமையானதாகும். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாம் அத்தியாயம் முப்பதாவது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்படுகிறது. அபிசேத் சுதுராச்சாரோ பஜதே மாம் அனன்யபாக் சாதுரேவ ச மந்தவ்ய சம்யக் வியவசிதோ ஹி ச. அதாவது ஒருவன் மிகவும் வெறுக்கத்தக்க செயல்களை செய்பவனாக இருந்தாலும் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பானாயின் அவனை புனிதமானவனாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் சரியான முறையில் இருப்பவன் ஆகிறான். பகவான் கிருஷ்ணரிடம் கலப்படமற்ற தூய அன்பை வளர்த்து கொள்வதே வாழ்வின் பூரணத்துவம் ஆகும். மற்ற முறைகள் உதவியாக இருக்கக்கூடும் என்றாலும் கிருஷ்ணரிடம் ஒருவன் தனது அன்பை வளர்த்து கொள்ளாவிட்டால் மற்ற முறைகளெல்லாம் வெறும் கால விரயமே ஆகும். தர்மக ஸ்வ ஸ்வ அனுஷ்டித பும்சாம் விஸ்வக்ஷேன கதாசுய ந நோத்பாதயதே யதி ரதிம் ஸ்ரம ஏவ ஹி கேவலம். மனிதர்களால் நிறைவேற்றப்படும் கடமைகள் தர்மம் எப்படிப்பட்டவையாக இருந்தாலும் பரமபுருஷரை பற்றிய செய்திகளிடம் கவர்ச்சியை தூண்டவில்லை என்றால் அவை அனைத்தும் வெறும் பயனற்ற உழைப்பே ஆகும். ஸ்ரீமத் பாகவதம் முதல் ஸ்கந்தம் இரண்டாம் அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகம் மேற்கூறிய ஸ்லோகம். அதன் பொருள் இதுவே. பகவானிடமுள்ள ஒருவனது தூய பக்தியே அவனது பூரணத்துவத்திற்கு சான்றாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறை நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.